ஒரு மணி நேரம் யோகா பயிற்சியில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நிமிஷம் பயிற்சி பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கணக்காக எப்போ சவாசனம் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ உடனே கிளம்பி வீட்டுக்கு போகிறவங்கள பார்த்துருக்கீங்களா? அது ரொம்ப தவறு. யோகா பயிற்சியில் இந்த சவாசனம் அப்படின்றது மிக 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 முக்கியமான ஒன்று. பயிற்சிகள் பண்ணும் பொழுதும் சரி, பண்ணி முடித்த பிறகும், குறிப்பாக யோகா பயிற்சிகள் மூணு மணி நேரம் பயிற்சி முடித்ததுக்கு பிறகு கடைசியாக ஒரு குறைந்தது ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிடம் சவாசனம் அப்படின்றது மிக மிக அவசியமான ஒன்று. ஏன் அப்படின்னா இந்த சவாசனத்தில் தான் நிறைய ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் பேலன்ஸ் கிடைக்கும் நமக்கு. பயிற்சிகள் பண்ணக்கூடிய சமயத்தில் நிறைய ஆசனங்கள் பண்ணுவோம், பலவிதமான ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுவோம், ட்விஸ்டிங் பண்ணுவோம், பேக் பெண்ட் பண்ணுவோம், forward bend, side bend, balancing, நிறைய ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுவோம். அதனால் ஏற்படக்கூடிய ஃபிசிக்கலாக ஏற்படக்கூடிய சில டென்ஷன்ஸு, ஃபிசிக்கலாக ஏற்படக்கூடிய சில ஸ்ட்ரெஸ், மசில்ஸில் ஏற்படக்கூடிய சில ஸ்ட்ரெஸ்ஸஸ்ஸு, ப்ளஸ் வந்து அதனால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன ஒரு வலிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு சமநிலையை அடையிறது எதில் அப்படின்னா வந்து சவாசனத்தில் தான். இந்த சவாசனத்தில் உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான டென்ஷன் வந்து குறையுது. அதே மாதிரி ஒரு மென்டல் ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கிது. சவாசனம்தான் நம்மளுடைய உடல் அளவில் இருக்கக்கூடிய பயிற்சிகளை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகுது. சவாசனம் யோக பயிற்சிகளில் ஒரு மிக மிக முக்கியமான ஒன்று. தெரியும், சவாசனம் அப்படின்னாலே வந்து நிறைய பேருக்கு நிறைய பேருடைய ஒரு ஃபேவரட் ஆசனம். அதே சமயத்தில் சவாசனம் அப்படின்றது வந்து ரொம்ப கான்ஷியஸாக பண்ணக்கூடிய ஒன்று. ஏன் அப்படின்னா சவாசனம் பண்ணுறதுக்கு ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரெயின் வந்து அதிகம் தேவையில்லை. ஆனால் it challenges your mind. ஃபிசிக்கலாக நம்ம வந்து இருப்போம், ஆனால் வந்து மென்டலாக நம்ம வேறு எங்கேயாவது சுற்றிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதில் சவாசனத்தினால் சவாசனத்துடைய முழுமையான பலன்கள் கிடைக்காது. சில ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம உடம்புடைய பாடி பார்ட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணலாம். ரெண்டாவது வந்து மூச்சை கவனிக்கலாம். இன்னொன்று என்ன டீச்சர்ஸ் வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அக்கார்டிங் டு the instruction நம்மளுடைய அவேர்னஸை வந்து வச்சுக்கலாம். எப்படி வந்து சவாசனம் பண்ணாலும் ஒரே நிலையில் ஒரு பாயிண்டில் வந்து இருந்து ஒரு கவனத்தோடு பண்ணுறது சவாசனத்துக்கு வந்து அதனுடைய முழுமையான பலன்களை வந்து கிடைக்கும். குறிப்பாக ஆசனங்கள் பயிற்சி முடிக்கும் பொழுது சவாசனம் is very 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 must. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பெனிஃபிட் வந்து சவாசனத்தினால கிடைக்கும். ஒரு ஃபிசிக்கல் பேலன்ஸோடு மட்டும் இல்லாமல் ஒரு மென்டல் கிளாரிட்டி கிடைக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ் ரிடக்ஷன் ஆகும். நம்ம நம்மளுடைய யோகா பயிற்சியை வந்து அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு மெடிடேஷனுக்கு கூட வந்து சவாசனம் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஒரு பாடி வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், ஒரு ரெஜுவினேஷன், ப்ளஸ் வந்து ஒரு complete relaxation, physically, mentally, spiritually ஒரு கம்ப்ளீட் ரிலாக்ஸேஷன் வந்து சவாசனத்தில் நமக்கு கிடைக்கும்.